இந்த வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது Government of India Ministry of Railway ரயில்வேலேருந்து ஒரு சூப்பர் ஜாப் வேக்கன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன போஸ்ட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா rec Recruitment of non technical popular categories, அதாவது N T P C graduate graduate and under graduate post வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்ளை மோடு வந்து உங்களுக்கு ஆஸ் யூஸ்வல் அப்படி தான், ஆன்லைன் அப்ளை தான். இதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இன்னும் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகலை. ஸோ இது வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி தான். இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்பத்துலேருந்து அப்ளிகேஷன் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகும். க்ளோசிங் டேட் வந்து உங்களுக்கு வந்து இருபத்தி ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை வந்து உங்களுக்கு வந்து டைமிங் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என் எந்த மாதிரி போஸ்ட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, Chief Commercial cum Ticket Supervisor, அதுக்கப்புறம் ஸ்டேஷன் மாஸ்டர், அதுக்கப்புறம் வந்து Goods train manager, அடுத்து வந்து junior account assistant cum typist, அடுத்து senior clerk கம் டைப்பிஸ்ட்டு. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு அஞ்சு வித போஸ்ட் வந்து அஞ்சு வித பதவிகள் வந்து இருக்கும். பே லெவலை பொறுத்த வரைக்கும் செவன்த் சிபிசி, அதாவது அந்த இதில் வந்து உங்களுக்கு சேல்ரி வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இனிஷியல் பேமெண்ட் வந்து உங்களுக்கு வந்து முப்பத்தி அஞ்சாயிரத்தி நானூறு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது Chief Commercial cum Ticket Supervisor அதுக்கு வந்து முப்பத்தி அஞ்சாயிரத்தி நானூறு, ஸ்டேஷன் மாஸ்டருக்கு முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு, Goods train மேனேஜ் மேனேஜருக்கு வந்து இருபத்தொம்போதாயிரத்தி இரநூறு, junior account assistant கம் டைப்பிஸ்ட்டுக்கு வந்து இருபத்தொம்போதாயிரத்தி இரநூறு அண்டு senior clerk கம் டைப்பிஸ்ட்டுக்கு வந்து இருபத்தொம்போதாயிரத்தி இரநூறு சேலரி இருக்கும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்துட்டு ஏஜ் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இங்கே பதினெட்டு டு முப்பத்தி ஆறு வரை எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ டோட்டல் வேக்கண்ட்டாக உங்களுக்கு வந்து ஒரு முப்பதாயிரத்தி முந்நூற்றி ஏழு வேக்கன்சி இருக்கும். இதில் வந்து ஒவ்வொரு இப்போ இந்த அஞ்சு வித பண பதவிக்குமே ஒரு ஒரு இதுக்கும் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சைடில் வந்து நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன் வரும்போது இன்னொரு வீடியோவில் வந்து நான் ஃபுல்லியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போதைக்கு இந்த நியூஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.